சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
பூமாரி, பூமாரி.
ஆ, என்ன வேணும்?
ஐயோ, ஸ்டார்டிங்கே இவ்வளோ டெரராக கேட்குறாளே, இவகிட்ட எப்படி நம்பர் வாங்க போகிறோம்? இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? என்ன பேசணும் சொல்லுங்க.
இல்லைங்க, நான் ரொம்ப நாளாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். உங்கள் பக்கத்து கிளாஸில் தான் நான் இருப்பேன். நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்களா? நான் ட்ரெஸ்ஸு கூட மாற்ற மாட்டேன். உங்களுக்கு என்ன தெரியணுங்கிறதுக்காக இதே ட்ரெஸ்ஸில் தான் நான் டெய்லியும் காலேஜ் வருவேன். நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க. நான் உங்கள் கிளாஸில் இப்போ அங்கேயே நிற்பேன். அப்புறம் பஸ்ஸில் வந்திருக்கேன். உங்கள் கூடயே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு நான் வீடு வரைக்கும் கூட வந்திருக்கேன்.
சரிங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இப்போ என்ன சொல்ல வரீங்க? வேகமாக சொல்லுங்க, நான் தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும்.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப நாளாக பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? யாரா?
யாரையா? ஐயோ, எது சரிப்பட்டு வராது. லெட்டரை தூக்கி நீட்டிட வேண்டிதான். இந்தாங்க.
பூமாரி, இங்க என்ன பண்ற? இங்க என்ன பண்ற? வீட்டுக்கு போலியா? இது யாரு? நீ யார்ல?
ஆ அண்ணா, இது என்னோட பக்கத்து கிளாஸ் பையனு.
சரி, இருந்துட்டு போட்டோம். இவ எதுக்கு இங்க வந்து நிக்கிறான்? நீ தள்ளு. இங்க என்ன வேலை? ஆ, கையில என்ன வச்சிருக்க? லவ் லெட்டரா?
இல்லை, இது லவ் லெட்டர் இல்லை, இது
அஜிஜோ, இவ யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன கையில் வேற வச்சிருக்கான்? லவ் லெட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இப்படி கையும் கிளம்புமா வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்ய? இப்போ இந்த பொண்ணுக்குன்னா அவன் அண்ணன் நம்மளை அடிச்சாலும் அடிச்சு விடுவான். பெசாண்டி அவன் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட வேண்டிதான்.
சொல்லில வாயில கொல்லக்கட்டையை வச்சிருக்க. ஆ, நான் இங்க பெரிய மாடு மாதிரி நிக்கிறேன். ஏன் முன்னாடி அந்த கட்சிக்கு லவ் லெட்டர் கொடுக்குற? பாரு, முருங்கைக்காய் மாதிரி இருக்க, ஒட்டச்சி அடுப்புல வச்சிரும் பத்துக்கோன்ன.
இல்லை இல்லை, இது உங்கள் தங்கச்சிக்கு இல்லை.
அப்புறம் யாருக்குல? யாரு கொடுக்குறதுக்கு இங்க வந்து நிக்கிற? என் தங்கச்சி தான் வந்து பேசிட்டு நிக்கிற?
இல்லை இல்லை, இது அவங்க கூட ஒருத்தங்க இருப்பாங்க ஃப்ரெண்டு, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான்.
அதான் அவன் ஃப்ரெண்டுகிட்ட போய் கொடு, இவட்ட எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற.
ஆ இல்லை, அவங்கள பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சா, அதான் இவங்க மூலியமாக கொடுத்துடலான்னு கொடுத்தேன்.
உனக்கு லெட்ரு கொடுக்கவே தைரியம் இல்லை. நீ இந்த லட்சணத்துல என்னத்தை லவ் பண்ணி என்னத்தை கல்யாணம் பண்ணி மரியாதை போயிரு பார்த்துக்கோ. யாருமா அது உன் ஃப்ரெண்டு? ஆ
தெரியலனே, இவன் எந்த ஃப்ரெண்டு சொல்கிறான்னு.
ஆ இந்த உங்கள் கூட இருப்பாங்கல்ல, கொஞ்சம் கலராக ஹைட்டாக ஜானு, அவங்க தான்.
ஜானுவா? ஆ தெரியும்ண்ணே, நம்ம ஊர் பொண்ணு தான். நம்ம ரெண்டு வீடு தள்ளி இருக்குல்ல. ஆ நம்ம ஆறுமுகண்ண ப பொண்ணு தான்.
நம்ம ஆர்வம் என்ன பொண்ணா அவளுக்கு லெட்ரு கொடுக்க வந்திருக்கான். இலை ஆறுமுகம்னா எனக்கு ரொம்ப சொந்தல. இங்க வரு, செவிட்டு திருப்பிடுவேன். மரியாதை இந்த லெட்டரை தூக்கிட்டு ஓடிரு, இல்லைன்னு அவ்வளவுதான். வந்துட்டான் தைரியமா என் முன்னாடி எங்க ஊர் பிள்ளைகளுக்கு லெட்டர் கொடுக்க.
ஆ ஆ இல்லை நான் போயிடுறேண்ணே போயிடுறேண்ணே, சாரிண்ணே. எம்மா தப்பிச்சோம்.
மரியாதை ஓடிரு பார்த்துக்கோ. இனிமே இந்த பக்கம் வந்த அவ்வளவு தொலைச்சு போடுவான் அவனை.
வரமாட்டேண்ணே, வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். என்னடா உன் கதை இவ்வளோ கன்றாவியா இருக்கு. ஆமால, அன்னைக்கு அப்படி அடிச்சு பிடிச்சி ஓடி வர போய் தான் நீ உயிர் தப்பிச்சேன். விட்டுருந்தான் உங்கள் அண்ணன் நல்லா ஹல்கு மாதிரி இருக்கால, அடிச்சு நவுத்திருப்பானே. இதில் என்ன ஒரு அதிசயம்னா, மறுநாள் பூ மாதிரி போய் ஜானுக்கிட்ட சொல்லியிருப்பா போல, நேற்று எனக்கு லெட்டர் கொடுக்க வந்தாண்டே, அது உனக்கு தான் கொடுக்க வந்திருக்கான், உன்கிட்ட கொடுக்க பயந்துட்டு என்கிட்ட கொடுத்துருக்கான்னு. ஆ அதுலேருந்து அந்த பிள்ளை என்னவோ என் மேலே கரிசனை வந்து என்னைய பார்க்க ஆரம்பிச்சுட்டு எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தூண்டில் போட்டது கருவாடுக்கு, ஆனால் மீனே சிக்கிட்டுன்னு. அதுலேருந்து அந்த பொண்ணு என்ன பார்க்க, நான் அந்த பொண்ணை பார்க்கன்னு அப்படியே போய்கிட்டு இருக்கு. சரிடா, அந்த பொண்ணு உன்ட்ட பேசுமா? ஆ நல்லா பேசி கிழிச்சது. சும்மா அப்பப்போ பார்க்கும். அந்த பிள்ளை நம்பர் அங்கே இங்கேன்னு கஷ்டப்பட்டு வாங்கி மெசேஜ் பண்ணுவானா, மெசேஜை மட்டும் பார்த்துக்கும், ரிப்ளைலாம் பண்ணாதுல. ஆனால் ஒன்றுடா, நான் என்னதோ பெரிய இது மாதிரி நம்ம மூஞ்சிக்கெல்லாம் அந்த பிள்ளை சிக்குமா அப்படின்னு நினச்சிட்டு தான் பூமாரி போய் அப்ரோச் பண்ணேன். கடைசி அந்த பிள்ளை போய் ஜானுகிட்ட சொல்லி கடைசி ஜானுவை என்னை பார்க்க ஆரம்பிச்சுட்டு எனக்கு செம்ம ஆச்சரியம் பார்த்துக்கோ. ச்சே, நம்ம மூஞ்சிக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்கு போல, ஜானுவெல்லாம் நம்மளை பார்க்குது அப்படின்னு ஒரே சந்தோஷம். ஏதோ அப்படியே அரசல் கொசலாக போயிட்டு இருக்கு. நானும் போட்டுன்னு விட்டுட்டேன். வேற வழி, இந்த பிள்ளையாவது என்னை பார்க்குது, வேற எந்த பிள்ளையும் நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கி. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு பேசாண்டி இருக்கேன்டா. உன் கதையை விட உன் வாழ்க்கை ரொம்ப கேவலமாக இருக்குடா. என்ன பண்ண மச்சான், எல்லாம் நம்ம நேரம்.
சரி கொஞ்சம் நவரு, என் ஆளை சைட் அடிக்க போகிறேன். உன் கதை ரொம்ப மொக்கையாக இருக்கு. இருக்கும்டா இருக்கும், ஏன் சொல்ல மாட்டே? ஆயிரம் தான் இருந்தாலும் ஏன் ஆள் மாதிரி வருமாடா, அவ ஒரு தேவதை. ஆ இங்கேருந்தே நூல் விடு, எவ்வளோ தூரம் தான் நீயும் விடுற, நான் பார்க்க தானே போகிறேன். நீயும் ரொம்ப வருஷமாக விட்டுட்டு தான் இருக்கேன், ஒன்றும் நூலில் சிக்கின மாதிரி இல்லை. சிக்கும்டா, அதெல்லாம் லவ், பொறுமையாக தான் இருக்கணும். உன்ன மாதிரி அவசரப்பட்டா எப்படிடா? உனக்கெல்லாம் லவ்வை பற்றி என்ன தெரியும், மூடிட்டிரு. அது சரி, நீ நடத்துடா நடத்து.
ஹே சீதா, இந்த திரிக்கு தீயைத்தான்.
ஹீராமா, என்னை பிரிய வேண்டாமா?
கண்களை கண்கள் கொய்கையில் நெஞ்சில் வானவில் மான்களா, வார்த்தைகள் மாயம் செய்கையில் வானில் தூரிகை மீன்களா.
கண்.
அனு, எப்படிம்மா இருக்க?
ஏம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கடா தங்கம். பாரு, உனக்காக அம்மா எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏம்மா எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? எதுவும் வாங்காமல் வந்திருக்கலாம்ல, இவ்வளோ ஏன் சுமந்துட்டு வரீங்க?
பாடி லூஸு, மாமியார் வீட்டுக்கு வரப்போ இது வாங்காமல் வர முடியுமா? ஆ, எனக்கு இருக்குதே ஒத்த பிள்ளை, உன்னை இங்கே விட்டுட்டு நான் என்ன செய்ய முடியும்? எனக்குன்னு என்ன இருக்குது வாங்க. அதான் அம்மா உனக்காக வாங்கிட்டு வந்தேன். தங்கம் நல்லா இருக்குல்ல தங்கம்? உன்னை இங்கே எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல?
ஆ நல்லா இருக்கம்மா, ஒரு பிரச்சனை இல்லைம்மா. இது யாரு? யாரோ அழைக்காத விருந்தாளி வந்த மாதிரி வந்திருக்குது.
ஆமாம், வாங்கம்மா, வாங்க வாங்க.
வாங்கன்னு நாங்கள் தான் கூப்பிடணும், இது எங்கள் வீடு, நீங்கள் தான் இங்கே வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கு இருக்கா. என்ன இந்த பக்கம்?
இல்லைம்மா, ஊரில் வேலை எதுவும் இல்லை, அதான் அனு வந்து பார்த்துட்டு போகலாமான்னு வந்தேன்.
வா அப்படியா, சரி சரி. அம்மா இருங்கம்மா, உங்களுக்கு நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன். அத்தை உங்களுக்கு காஃபி? எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. இன்றைக்கி உங்கள் அம்மா வந்திருக்காங்கல்ல, உங்கள் அம்மாவை கவனிக்கலே பிஸியாக இருப்பேன், நான் அப்புறமா குடிச்சிக்கிறேன். ஆ சரி அத்தை. ச்சே, இந்த அத்தை எவ்வளோ மோசமாக பண்ணுறாங்கன்னு தெரியல. உங்கள் அம்மா முன்னாடியாவது கொஞ்சம் நல்லா பேசலாம்ல. ச்சே, ஏன் தான் அப்படி இருக்காங்களோ. உட்காருங்க உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
ஆ சரிம்மா, உட்காந்துட்டேன்.
என்ன கீழே உட்காந்துருக்கீங்க? மேலே உட்காருங்க, நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். நம்மளை விட சம்மந்தி வீட்டில் அந்தஸ்தில் பெருசு, அவங்க முன்னாடி உட்காரலாமா அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன், நீங்கள் மேலே உட்காருங்க.
ஆ இல்லைம்மா, இருக்கட்டும்மா. நான் கீழே உட்காந்துருக்கேன், எனக்கு கீழே உட்கார்றது தான் பிடிக்கும்.
அது சரி, உங்கள் வீட்டில் மெத்தை கித்த சோஃபாலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களே, இல்லை உங்களுக்கு உட்கார கூட தெரியுமா என்னவோ. கீழே உட்காருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன இந்த பொம்பளை இப்படி பேசுது? ஆ, இதுக்கிட்ட அனு எப்படி இருக்கான்னு தெரியலையே. ஐயோ, என் பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ?
ஏங்க எங்கெங்க இருக்கீங்க?
என்னம்மா அனு, ஆஃபீஸில் இருக்கேன்டா.
ஆஃபீஸில் இருக்கீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள். நான் காலைல எழுந்துச்சி பார்க்குறப்போ சரி நீங்கள் எங்கேயோ வெளில போயிருக்கீங்க போல் அப்படின்னு நினச்சேன். நேற்று தான் நீங்கள் நான் ஆஃபீஸ் போகல, அம்மா வராங்கல்ல, நான் வேணால் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் போய்க்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம் அனு, நானும் அப்படி தான் நினச்சேன். காலையில் வேலை எதுவும் இல்லை, வேணா ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் ஆஃபீஸ் போகலான்னு. ஆனால் திடீர்னு இன்னைக்கு ஒரு கிளைண்ட்டு அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் மார்னிங்கே வந்துட்டேன். நான் இப்போ ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன்டா. நான் சைன் பண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன். நான் இது என்னோடய கம்பெனி, நான் என்ன இந்த கம்பெனியில் வேலையாக பார்க்குறேன்? நான் இருந்தாலும் இல்லைனாலும் வேலை நடக்கும். ஸோ வந்து எல்லாத்துக்கும் ஒர்க் அசஸ் பண்ணிட்டு போயிடலாங்கிறதுக்காக தான் மார்னிங்கே கிளம்பி வந்தேன். ஸோ அத்தை வந்துட்டாங்களா?
ஆமாங்க வந்துட்டாங்க. உங்களுக்கு தான் காஃபி ரெடி பண்ணிட்டு கொண்டு போயிட்டுருக்கேன்.
சரி அண்ணு, கோச்சிக்காத, நான் இப்போ கிளம்பி வந்துடுறேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு நான் கன்ஃபார்ம் அங்கே வந்துடுவேன். மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் இன்றைக்கி அத்தை கூட தான். அத்தை ஊருக்கு போக வேண்டான்னு சொல்லு, இங்கேயே இருக்க சொல்லு. அவங்க நாளைக்கு போனால் போதும். நைட்டு அவங்கள எங்கேயா வெளியில் டின்னர் கூப்பிட்டு போகலாம். அவங்க இத்தனை நாள் வீட்டிலேயே சாப்பிட்ருப்பாங்க. இந்த ஊரெல்லாம் அவங்க பார்த்தது இல்லைல்ல. என்ன?
ஆ சரிங்க சொல்கிறேன். நீங்கள் சீக்கிரம் வாங்க, பார்த்து வாங்க. வரும்போது மத்தியானத்துக்கு நான் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன்.
சரிடா தங்கம், நான் வந்துடுறேன்னா வச்சுட்டா?
அம்மா இந்தாங்கம்மா காஃபி. ஏம்மா இப்படி கீழே உட்காந்துருக்கீங்க? எந்திரிச்சு சோஃபாவில் உட்காருங்க.
இல்லைடா, கீழே தான் நல்லா இருக்கு. நம்ம வீட்டில் கீழே தானே உட்காருவோம். உங்கள் அத்தை கூட மேலே தான் உட்கார சொன்னாங்க. இருக்கட்டும், கீழே இருக்கிறதால நல்லா இருக்கு.
அப்படியா, சரிம்மா.
அனு, உனக்கு பிடிக்கும்னு கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கானோ.
சரிம்மா, அது அப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் முதல்ல காஃபி குடிங்க.
இரு அனு, காஃபி அப்புறமா குடிச்சிக்கலாம். இரு.
நல்ல சால கருவாடாமா, நல்லா இருக்குமா, பார்க்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கே.
ஆமாண்டா அனு, உனக்கு சாலை கருவாடுனா ரொம்ப பிடிக்கல, அதான் அம்மா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்றா, அப்படியே மாப்பிள்ளைக்கும் வச்சு கொடு, நல்லா சத்து என்ன.
கருவாடா சை செம்ம நாத்தம் அடிக்குது. சை, இந்த பொம்பளை நம்ம வீட்டை குப்பைக்காடு ஆக்கிடும் போலே. கருமா, நம்ம வீட்டில் யாருமே கருவாடு சாப்பிட மாட்டாங்க, இதை போய் கொண்டு வந்திருக்குது. ஆ சூப்பர்மா, நாளைக்கு வச்சு சாப்பிட்றேன் பாரு. இன்னும் முடிஞ்சால் இன்னைக்கு நைட்டு கூட வச்சு சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே வந்ததுலேருந்து கருவாடே சாப்பிடல. ஏய் அனு, என்னட்டி இது? ஆ நடு வீட்டில் வச்சு கருவாடு இருவாடுலாம் நீயும் உங்கள் அம்மாவுக்கும் அறிவே இல்லை உங்களுக்குலாம். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது அதோட வேலையை காட்டுங்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணிட்டு அலையிறீங்க. சை, உங்களெல்லாம் ஒரு ஆளுகன்னு மதித்து வீட்டுக்குள்ளே வச்சிருக்கேன் பாரு. ஏன் அத்தா என்னாச்சு? என்னட்டி இதெல்லாம்? ஆ நம்ம வீட்டில் யார்ட்டி கருவாடு சாப்பிடுவா? சை, கருவாடு நாத்தமே ஆகாது. இது ஒரு இதுன்னு உங்கள் அம்மா வாங்கிட்டு வந்திருக்கு பாரு. இவ்வளோ பெரிய பொம்பளையாக இருக்கு, இதுக்கு தெரியாது இந்த வீட்டில் எது சாப்பிடுவாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு. இதை போய் வாங்கிட்டு வந்து வீட்டை நார அடிச்சிட்டு இருக்கீங்க.
இல்லை அத்தை, நீங்கள் யாரும் சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் நானுமா சாப்பிடக்கூடாது? ரகு சாப்பிடுவார். என் கூட இருக்கிறப்ப வெளியில் போகிறப்பெல்லாம் அவர் சாப்பிடுவார். வீட்டில் தான் வைக்க மாட்டீங்க. என்ன டீ ஏற்று ஏற்று பேசுகிற? ஆ, சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன் தான். அதை ஒழுங்கு இப்போவே தூரத்துக்கு எரிஞ்சிரு பார்த்துக்கோ. இந்த கருவாடு வீட்டில் இருந்தது அவ்வளோதான். ஆ சரிங்க அத்தை, வெளியில் எடுத்து போட்டுறேன். அது கொஞ்ச நேரத்தை வீட்டை நாசக்காடு ஆக்கிடுவாங்க போலயே. சச்சு சச்சு ச, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. டீசெண்டாக இருந்தால் இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க.
ஏம்மா சாரிம்மா, தெ தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். தெரிஞ்சிருந்தா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேம்மா. இனிமேல் வாங்கிட்டு வரலம்மா.
ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்கிறது. சே, போகிறப்ப தூக்கி வீசிடுங்க வெளியே. இதெல்லாம் நான் நாங்கள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ சரிம்மா. அனு, ட்ரெஸ்ஸும் உனக்கும் மாப்பிள்ளைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கம்மா. மூஞ்ச சோகமாக வைக்கக்கூடாது, வச்சா பாவம் அனு மூஞ்ச என்னை பார்த்து வாடிரும். ஒரு நாள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், சந்தோஷமாக போயிடுவோம். இந்த அம்மாட்ட எதுவும் வாயை கொடுக்க வேண்டாம். மூஞ்ச கொஞ்சம் சிரித்த மாதிரியே வச்சுக்குவோம் என்ன சொன்னாலும்.
ஆ நல்லா இருக்குமா. எதுக்குமா அதெல்லாம்? ஏம்மா செலவு பண்ணி எடுத்துகிட்டு வரீங்க?
என்னம்மா அனு, இதெல்லாம் நம்ம கடமை இல்லையா? இதெல்லாம் நான் செய்ய வேண்டியதானம்மா. உனக்கும் மாப்பிள்ளைக்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உனக்கு இந்த கலர் பிடிக்கும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளைக்கு பிடிக்குமான்னு தெரியல, பார்த்துக்கோங்கம்மா.
எங்க கூடுங்க பாப்போம் உங்கள் செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ இந்தாங்கம்மா, பாருங்க பாருங்க.
கலர் நல்லா தான் இருக்கு, ஆனால் துணி அவ்வளோ குவாலிட்டி இல்லையே. எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
ஆமாம், அது ரெண்டும் சேர்த்து ஒரு ஐயாயிரரூவா இருக்கும்.
அதானே பார்த்தேன், விலை குறைவாக்கும். அதான் அவ்வளோ லட்சணமாக இருக்குது. ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாதான் நல்லா இருக்கும். பொண்ணுக்கு பத்தாயிரமோ பையனுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாதான் துணி நல்லா இருக்கும். சரி இந்தாங்க, உங்களால் என்ன முடியுமோ அத்தானே பண்ண முடியும். நீங்கள் என்ன எங்களை மாதிரி சொத்துக்கு துள்ளாளா? ஒன்றும் இல்லாத குடும்பம் தானே. இந்தாங்க இந்தாங்க, என் பையன்லாம் அதை கட்டுவானான்னு தெரியல. உங்கள் பொண்ணு வேணால் கட்டிக்கிட்டோம். ஏன்னா அவன் இந்த மாதிரி துணியெல்லாம் உடுத்த மாட்டான். அவன் எல்லாம் காஸ்ட்லியான விலை கொண்ட துணி தான் உடுத்துவான். இதெல்லாம் ஏன் உடுத்துவான்? ஏதா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, சரி வச்சுட்டு போங்க.
ஆ சரிம்மா, என்னால் அவ்வளோதான் முடிஞ்சது. அதை அவ்வளோதாம்மா எடுத்துகிட்டு வந்தேன்.
என்ன பண்ண, எங்கள் தலையெழுத்து ஒரு துணி கூட எடுத்து கொடுக்காத குடும்பத்தில் என் பையன் போய் கல்யாணம் பண்ணியிருக்கான். என்ன செய்ய, ராஜா மாதிரி வளர்த்து இப்படி ஒருத்தி கட்டி கொடுக்கணும்னு எங்கள் தலையில் எழுதி வச்சிருக்கு. ஆ என்ன அத்தை இப்படி பேசுது? வந்ததுலேருந்து எங்கள் அம்மாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கு. இவர் வந்தாலாவது கொஞ்சம் சமாளிப்பார். இன்னைக்குன்னு பார்த்து இவருக்கு வேலை வேற வந்துட்டு மத்தியானம் தான் வரேன்ட்டு இருக்காரு. அது வரைக்கும் என்ன பண்ண? சே, நான் இந்த கல்யாணத்தை பண்ணாமலே இருந்திருக்கலாம் போல. என்னால் எங்கள் அம்மாவுக்கு தான் இவ்வளோ அவமானம்.